நம்மளை மாதிரி ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு பையன் ஸ்க்ரீனில் வந்து ட்ரை பண்ணுறான். நீங்கள் பிகினிங்கில் காமிச்ச விஷுவல்லே தெரியும், நான் ரொம்ப க்ரூம்டு, ரொம்ப ஸ்டைலான அப்படி ஒருத்தன்லாம் கிடையாது ஸ்க்ரீனில். அவங்கள மாதிரியே ஒருத்தன், அவங்களுக்கு ஒரு கனெக்ட் இருந்துச்சு. நம்மளை மாதிரியே ஒரு பையன் வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறான் cinema வில், அவன் ஏதோ ஒன்று பண்ணுவான் அப்படின்னு சொல்லி தே பிலீவ்டு ஆக்சுவலி. அதுதான் ரீசன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க அந்த லவ் கொடுக்க கொடுக்க நமக்கு ஜாஸ்தி மோட்டிவேஷன் அண்ட் அது இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணுன்ற ஆசை தான். லக்கில் நம்பிக்கை இல்லை எனக்கு ஆக்சுவலாக. அதனால எனக்கு தெரிஞ்சு நான் ஹார்ட் ஒர்க் தான் எப்போவுமே பிலீவ் பண்ணுறது. அது கரெக்டாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்கணும். அவங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கு மக்கள் தான் காரணம். அண்ட் thank you Priya, உங்களுக்கும் அண்ட் உங்களுடைய டீமுக்கும். ஃபஸ்ட்டு thanks எதுக்குன்னா யங்குன்னு போட்டதுக்காக. எனக்கு 31 வயசு ஆயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. இல்லை ஸ்டில் யங் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, thank you. And அது வந்து ஒரு ரெண்டு லெஜெண்ட்ஸ் கையிலேருந்து இந்த அவார்டு வாங்கினது ரொம்ப சந்தோஷம். And Nathan sir and Seetharaman sir. நான் நாதன் சாரை பற்றி படிச்சிருக்கேன் நிறையா. அண்ட் சீதாராமன் சாரோட ஸ்பீச்சை ஒரு தடவை கேட்டிருக்கேன் நான். அண்ட் அவங்கள பற்றியும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இவங்கெல்லாம் இந்த அவார்டு கொடுக்கும்போது தட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது, பண்ணலாம், ஏதாவது இன்னும் நிறையா பண்ணலாம், இன்னும் நிறையா அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அண்ட் இது சார் சொன்ன மாதிரி ஒரு அழகான பிகினிங். நான் இந்த மாதிரி இடத்துல உட்காந்துருக்கதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அடிக்கடி சூட் போடுற ஆள் கிடையாது, என் படத்துலையுமே அப்படி கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வரும்போது இந்த சூட்லாம் போடும்போதே சந்தோஷமாக இருக்கும், ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டார்ட், இது ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது, இன்னும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அண்ட் thanks நிறைய பேருக்கு சொல்கிறது தான், பட் நான் thanks சொல்ல விரும்பல, இன்னும் பெட்டராக பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். பட் இந்த அவார்ட் நிச்சயமாக யங் அச்சீவர் அவார்டுன்றதுனால நான் பேசுகிறது வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பற்றி தான் பேச முடியும். நான் இது ஒரு படத்துக்காக அவார்டுனா அந்த படத்தை பற்றி, அந்த டெக்னீஷியன் பற்றி பேசிடுவேன். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் யாருக்கெல்லான்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த யங் அச்சீவர் அவார்டை தமிழ்நாட்டில் ரோட்டுக்கு வந்து ரொம்ப அமைதியாக ப்ரொட்டஸ்ட் பண்ண எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த அவார்டை நான் டெடிகேட் பண்ணுறேன். அவங்க இந்த உலகத்துக்கே ஒரு வழி காமிச்சிருக்காங்க, எப்படி ப்ரொட்டஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஒரு நல்ல விஷயம், ஒரு உரிமைக்காக உட்காரணும்னா எப்படி உட்காரணும், எப்படி போராடணுன்றதை சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இதை டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எதுவுமே கிடையாது. ஸோ இந்த இடம், இந்த மேடை, இதோட வேல்யூ ஜாஸ்தி. ஏன்னா இங்கே இருக்கிற எல்லாருமே லெஜெண்ட்ஸ், அச்சீவர்ஸ். இதை வாங்கின எல்லாருமே ரொம்ப பெரியவங்க, அவங்க நிறையா சாதிச்சவங்க. அவங்கெல்லாம் இருக்கிற ஒரு மேடையில் இப்படி ஒரு விருது கிடைக்குதுன்னா இது எனக்கு ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலான ஒரு விஷயத்த அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவங்க இன்னும் நிறைய பேரை இன்ஸ்பயர் பண்ணுறாங்க. அதில் இன்ஸ்பயர் ஆனவன் தான் நானும். அடுத்து நான் பண்ணணும்னு நினைக்கிறதுன்னா, I'm doing entertaining movies. நான் எல்லாரும் என்டர்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னுமே வர்ற படங்களில் அந்த என்டர்டெயின்மெண்ட்டோட சேர்த்து ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை வைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதை டெஃபினட்டாக செய்வேன்றதை இந்த ஸ்டேஜில் சொல்லிக்கிறேன் நான்.
இருக்கிறதுலே கஷ்டமான விஷயம் ஒருத்தரை சிரிக்க வைக்கிறதும் என்டர்டெயின் பண்ணுறதும் தான் sir. I think you doing the toughest job.
Thank you. But அது எப்படியும் சொல்லலாம், tamil மக்கள் வந்து ரொம்ப இலகுன மனசுடையவங்க, ரொம்ப ஆராய மாட்டாங்க. ஒரு குட்டி காமெடி சொன்னாலே நல்லா சிரிப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் நல்ல காமெடின்னு நினச்சிட்டு நாங்கள் அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிக்கிறோம். நம்ம மக்கள் அப்படிதான், ரொம்ப ஓகே நல்லா பண்ணுறப்பா அப்படின்னு சிரிச்சிருவாங்க, அவ்வளோதான். அண்ட் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், எல்லாரையும் சிரிக்க வைக்கிறத விட சந்தோஷமான விஷயம் எதுவும் இல்லை. அதை நான் ஒரு பெருமையான விஷயமாவோ இல்லை நான் ஒரு வேலையாக பார்க்குறேனோ நினச்சதே இல்லை. நான் ஒரு ஸ்டேஜில் ஏறும்போது ஒரு 1000 பேர் சிரிக்கிறாங்கன்னா அன்னைக்கு நைட் வந்து நான் நிறைய ஃபஸ்ட்டு மிமிக்ரி ஷோஸ் பண்ணும்போதெல்லாம் நான் வாங்குற சம்பளத்தை பற்றி கவலைப்பட்டதே இல்லை. ஒரு 1000 பேர் கை தட்டுறாங்க சிரிக்கிறாங்கன்னு போது அன்றைக்கி நைட் நிறையா நாள் சாப்பிடாம சந்தோஷமாலாம் தூங்கியிருக்கேன் நான். ஸோ சிரிக்க வைக்கணும், ரசிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும், அவ்வளோதான். நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு எல்லாரும் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய ஸ்டேஜ், அவ்வளோ பெரிய ஸ்க்ரீன், என்னை நம்பி இவ்வளோ க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஓகே, அதில் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முடியும்னா அதுக்கு என்னவாது பண்ணிகிட்டே இருக்கணுன்றது தான் ஆசையாக இருக்குது. முயற்சி பண்ணிகிட்டே இருப்பேன் அதெல்லாம் பண்ணுறதுக்கு.